மாறன் அவர்களே, பாபு அவர்களே, மாநகர கழகத்தினுடைய பொருளாளர் விஜயரங்கன் அவர்களே, துணை செயலாளர்கள் பொன் சதாசிவம், கழக குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையினுடைய அமைச்சர் என்னுடைய அன்பிற்கினிய தம்பி தாமோ அன்பரசன் அவர்களே, உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கின்ற கழகத்தினுடைய பொருளாளர் நாடாளுமன்ற மக்களவையினுடைய கழக குழு தலைவர் அண்ணன் TR Balu அவர்களே, காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட கழகத்தின் துணை செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்களே, தாம்பரம் மாநகர கழகத்தினுடைய செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் SR ராஜா அவர்களே, தாம்பரம் மாநகராட்சி மன்றத்தினுடைய மேயர் திருமதி வசந்தகுமாரி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மாவட்ட ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் தம்பி படப்பை மனோகரன் அவர்களே, GK Ravi அவர்களே, நடராஜன் அவர்களே, பெர்னார்ட் அவர்களே, தமிழ் மாறன் அவர்களே, பாபு அவர்களே, மாநகர கழகத்தினுடைய பொருளாளர் விஜயரங்கன் அவர்களே, துணை செயலாளர்கள் பொன் சதாசிவம், கழகத்தினுடைய பொதுக்குழு உறுப்பினர் தேவேந்திரன், ரஞ்சன், இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ், ஒன்றிய பெருந்தலைவர் துணை பெருந்தலைவர் பிரசாத், மாவட்ட கழகத்தினுடைய பிரதிநிதிகள் தனசேகரன், ராஜாராமன் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற கழகத்தினுடைய முன்னோடி பெருமக்களே, மாநகராட்சி மன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் அம்மையார் சகுந்தலா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கேற்று நன்றியுரை ஆற்ற இருக்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற தம்பி பிரபு, செந்தில்குமார், முரளிதரன், சுரேஷ்குமார் அவர்களுக்கும், திரளாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், எதிர்காலத்தில் திராவிட இனத்தையும் இந்த பேர் இயக்கத்தையும் கட்டி காப்பாற்றி வழிநடத்த இருக்கின்ற இளைய தலைமுறையின் இனிய தோழர்களுக்கும் என் அன்பான வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பின்னால் திருநீர்மலையில் தம்பி ஜெயக்குமார் அவர்கள் மாவட்ட செயலாளருடைய வழிகாட்டுதலோடு இவ்வளவு சிறப்புமிக்க ஒரு பொதுக்கூட்டம், இதில் கழக முன்னோடிகளுக்கு கணையாழி அணிவித்தது, கழகத்திலே மூத்தவர்களுக்கு பொற்கிழி வழங்குவது, மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறது என்கிற பல்வேறு நிகழ்ச்சிகளை பாங்குற ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். மனமகிழ்ச்சி தருவதாக இருக்கின்றது. உழைக்கின்றவர்களுக்கு உரிய மரியாதையை கழகம் தரும் என்பதற்கு அடையாளமாக இன்றைய கூட்டம் திகழ்கிறது என்று நான் சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நீண்ட காலம் உழைத்தவர்களுக்கு ஒரு மரியாதை. உழைத்தீர்கள், ஓய்ந்தீர்கள், உங்களை குறித்து எங்களுக்கு என்ன கவலை, நாங்கள் நடந்து கொண்டே இருப்போம் என்று இல்லாமல் தலைவர் கலைஞர் அவர்கள் கழகத்தினுடைய இளைஞரணி தொடங்கிய பொழுது எங்களுக்கெல்லாம் கொடுத்த ஒரு அறிவுரை, ஒரு தென்னை மரம் இருக்கிறது என்று சொன்னால் அதில் ஏற்கனவே இருந்த மட்டை கீழே விழுந்து அது வளர வளர பின்னாலே அந்த மரத்தின் உச்சிக்கு செல்கிறவர்களுக்கு கால் வைத்து ஏறுவதற்கு அந்த பழைய மட்டை விழுந்த இடம்தான் துணையாக இருக்கும். அதுபோல கழகத்தினுடைய முன்னோடிகள் நடந்து வந்த பாதைதான் இன்றைக்கு எங்களை போன்றோர் முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்ற நன்றி உணர்ச்சியோடு மூத்தவர்களுக்கு கணையாழியும் உழைத்தவர்களுக்கு பொற்கிழியும் வழங்குகின்ற இந்த நிகழ்ச்சி தலைவர் கலைஞருடைய பிறந்த நாளினுடைய சிறப்பாக எல்லோரும் இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தம்பி அன்பரசன் அவர்கள் கொஞ்சம் வெகுண்டு பேசினார், வேகத்துடன் பேசினார், எதிர்கட்சிகளுடைய செயல்பாடுகளை கண்டித்தும் பேசினார். இது வெறும் ஆவேசம் ஆதங்கம் என்பது அல்ல, நியாயத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டிலே ஒரு நல்லாட்சி நடைபெறுகின்றது. இந்தியா முழுவதும் இருக்கின்ற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். கொள்கையில் கொஞ்சம் கூட வழுவுவதில்லை. மக்களுக்கு தேவைகளை செய்கின்ற நேரத்தில் அவர்கள் கொண்டு வந்து கோரிக்கைகளை தர வேண்டும் என்ற அவசியம் இல்லாமல் யாருக்கு என்ன தேவை என்பதை முன்னமேயே நிறைவேற்றி தருகின்ற ஒரு முதலமைச்சர் நமக்கு கிடைத்திருக்கின்றார். அதற்கு காரணம் அறிஞர் அண்ணா அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வர விரும்புகிறவர்களுக்கு ஒரு அறிவுரை வழங்கினார். Dear brother, go to the people and live among them என்று சொல்லுவார். மக்களிடம் சென்று அவர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், அவர்கள் வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களிடம் என்ன இருக்கிறதோ அதிலிருந்து நம்முடைய பயணத்தை தொடங்கிட வேண்டும் என்று அண்ணா சொல்வார்கள். அதுபோல 50 ஆண்டு காலம் இந்த நாட்டின் தெற்கிலும் வடக்கிலும் கிழக்கிலும் மேற்கிலும் 8 திசைகளிலும் சுற்றி சுழன்று கழகத்தினுடைய இருவண்ண கொடியினை பட்டி தொட்டிகளெல்லாம் உயர்த்தி வைத்து மக்கள் வாழ்கின்ற இடத்திற்கே சென்று அவர்களை சந்தித்து பொதுக்கூட்டங்களில் உரையாற்றி போராட்டங்களில் சிறையேகி இன்றைக்கு இந்த பேர் இயக்கத்தின் தலைவராகவும் உங்களால் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராகவும் நம்முடைய தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த பொறுப்பிற்கு வந்திருக்கிறார்.
ஆக திடீரென்று ஏதோ பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காதா என்ற ஏக்கத்தோடு வருகிற சிலரை போல ஒரு அரசியல்வாதி அல்ல நம்முடைய கழகத்தின் தலைவர். எப்படி கலைஞருக்கு ஒரு நீண்ட நெடிய பாரம்பரியம் உண்டோ அதுபோல அவருக்கும் உண்டு. இந்த இயக்கத்தில் இருக்கிற எல்லோருமே மேடையிலே உரையாற்றுகிற நான் தொடங்கி அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களாக, கழகத்தினுடைய பல்வேறு அமைப்புகளுடைய நிர்வாகிகளாக இருக்கிற அத்தனை பேருக்கும் அனுபவம் உண்டு. அனுபவம் என்று சொன்னால் மக்களோடு வாழ்ந்து அவர்கள் தேவைகளை நிறைவேற்றி அவர்களுக்கு இன்னல் வருகிற போது அதை நாங்கள் தீர்க்கிறோம் என்று முன்வந்து நிற்கின்ற பேர் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இங்கே அவர் பேசுகிற போது ஒன்றை சொன்னார், அதன் காரணத்தினால் நான் சொல்ல விரும்புகின்றேன். கலைஞர் என்ற தலைவன் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தின் தலைவராக இருந்தார். 5 முறை மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். பலவற்றிற்கு இந்தியாவிற்கு முன்னோடியாக இருந்திருக்கின்றார். தந்தை பெரியார் அவர்கள் இந்த சமுதாயத்தை சீர்திருத்துவதற்காக நம்மிடையே மண்டி கிடந்த பல்வேறு பேதங்கள், உயர்வு தாழ்வுகள், சாதி கொடுமைகள், பொருளாதாரத்தினால் சிதைந்து கொண்டிருந்த மக்கள், ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்தவர்கள், கல்வி என்பதே உங்களுக்கு கிடையாது என்று மறுக்கப்பட்டிருந்தவர்களை எல்லாம் கொண்டு வந்து உயரத்தில் நிறுத்தி வைத்து பெண்களுக்கும் உரிமை தர வேண்டும் என்று முதல் முதலாக புரட்சி குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், மீண்டும் சொல்வதில் தவறில்லை. இந்த கூட்டத்திற்கு எங்கள் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் வந்திருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், இது பொதுக்கூட்டம். துண்டு பிரசுரம் அச்சடித்து சுவரொட்டிகள் ஆங்காங்கே ஒட்டி வைத்து, வாருங்கள் பொதுமக்களே, எல்லோரும் வாருங்கள், மாற்றுக் கட்சி நண்பர்கள் வாருங்கள், நடுநிலையாளர்கள் வாருங்கள், நாங்கள் ஒரு கூட்டம் நடத்துகிறோம், அதில் வந்து எங்கள் கருத்துக்களை கேளுங்கள் என்று சொல்லுகிற போது இங்கே வீடுகளில் இருந்து கேட்கிறார்கள். ஆங்காங்கே ஓரங்களிலே நின்று அரசு ஊழியர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அரசியல் என்பது எங்களுக்கு அவ்வளவு அக்கறை இல்லை என்று நினைக்கிறவர்கள் கூட வீடுகளிலே இருந்து கேட்டுக்கொண்டிருக்க கூடும். எல்லோருக்கும் சேர்த்துதான் நாங்கள் இந்த இடத்துல பேச வேண்டும். ஒரு கட்சி பொதுக்கூட்டம் நடத்துகிறது என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? இது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாடு என்றால் அரசாங்கம் என்பது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கமாக இருக்க வேண்டும். அது மக்களுக்குள்ளேயே தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒரு அரசு என்று சொல்கிற போதுதான் அது குடியாட்சி என்று மாறுகிறது. நாம் விடுதலை பெற்றோம். அந்நியனின் ஆதிக்கத்திலிருந்து அரசியல் சட்டத்தை இயற்றி நமக்காக அதை ஏற்றுக்கொண்டு குடியரசாக திகழ்கிறோம். நீங்கள் தருகிற வரிப்பணத்தை ஒட்டுமொத்தமாக வைத்திருக்கிற அரசாங்கத்தை நிர்வகிக்கிற பொறுப்பும் கடமையும் ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு தான் வந்து சேருகிறது.
ஏதோ ஒரு கட்சியோ அல்லது ஒரு கட்சியினுடைய தலைமையில் இருக்கிற கூட்டணியோ ஆட்சி பொறுப்புக்கு வந்தால்தான் அரசாங்கம் என்ற அந்த நிர்வாக இயந்திரம் நடக்கும். சரி, அந்த அரசாங்கத்தின் அந்த பொறுப்பிற்கு தானாக வந்து ஒருவர் உட்கார்ந்து விட முடியுமா? விரும்புகிறவர்களெல்லாம் ஆசைப்பட்டவர்களெல்லாம் அடைய முடியுமா என்றால் இல்லை. அதை தீர்மானிப்பது மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் அதை தீர்மானிக்க வேண்டும் என்றால் எந்த வகையில் அரசியல் உங்களுக்கு தெரிந்தாக வேண்டும். அதே போல கட்சிகளினுடைய செயல்பாடுகள், ஒரு கட்சியினுடைய செயல் திட்டங்கள், அதில் பணியாற்றுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், இதெல்லாம் உங்களுக்கு தெரிந்தால்தான் தேர்தல் நேரத்தில் நீங்கள் சரியான தீர்ப்பளிக்க முடியும். இதை நான் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. இந்த நாடு விடுதலை பெற்ற போது தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், ரெண்டு செய்திகள். ஒன்று, இந்த நாட்டினுடைய ஆட்சி மொழி ஆங்கிலமாக இருந்தது, இந்தியாக இல்லை. அது ஒரு தனி செய்தி. இரண்டாவது செய்தி, அதனால் வரை தேர்தல் நடைபெறுகிற போது 1920 முதல் முதலாக இந்திய நாட்டில் தேர்தல் நடைபெற்றது. மாண்டேகு செம்ஸ்போர்டு என்ற பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளுடைய பரிந்துரையின் அடிப்படையில் விடுதலை கேட்டு போராடி கொண்டிருந்த இவர்களை கொஞ்சம் அடக்கி வைப்பதற்காக அங்கங்கே தேர்தலை நடத்தி நீங்கள் மக்களுக்கு தேவையானதை செய்து கொள்ளுங்கள், ஒட்டுமொத்த நிர்வாகத்தை அங்கே பிரிட்டன் ஏற்கும் என்று சொல்லி 1920 தான் முதலில் முதலில் தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தலில் தான் இங்கே நீதி கட்சி ஆட்சி பொறுப்பேற்று எண்ணி பார்க்க முடியாத சாதனைகளை 17 ஆண்டுகளில் செய்த பெருமை நீதி கட்சிக்கு உண்டு. அந்த வகையில் நான் முதலிலே சொல்லிவிடுகிறேன், பெரியார், அண்ணா, கலைஞர் இந்த மூன்று தலைவர்கள் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் நீங்களும் நானும் யாராக இருந்திருப்போம்? இந்த கேள்வி நான் கேட்பது இந்த கூட்டத்திற்கு கட்சிக்கு அப்பாற்பட்டு வந்திருக்கிறார்களே அவர்களுடைய சிந்தனைக்கு நான் வைக்க விரும்புகிறேன். இவர்கள் மூன்று பேரும் வெறும் மனிதர்களாக பிறந்து மறையவில்லை, தலைவர்களாக உயர்ந்தார்கள். சரி, தலைவர்களாக உயர்ந்து என்ன செய்தார்கள் என்று கேட்கிற போதுதான் ஒருவேளை இவர்கள் இல்லாமல் போயிருந்தால் என்ன ஆகியிருக்கும் நான் உணர்கிறேன். இவர்கள் பிறந்திருக்காவிட்டால் என் பெயருக்கு பின்னால் MABL என்ற பெயர் இருந்திருக்காது, என் ஜாதி பெயர் தான் இருந்திருக்கும். நான் நாடாளுமன்ற கட்டடத்தை படத்தில் தான் பார்த்திருப்பேனே தவிர அங்கே மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் உறுப்பினராக இருந்து சட்டங்கள் இயற்றுவதற்கு எங்களுடைய பங்களிப்பை செலுத்துகின்ற ஒரு இடத்திற்கு நான் சென்றிருக்க முடியாது. என் முன்னோர்கள் என்ன வாழ்க்கை வாழ்ந்தார்கள்? வயல்காட்டில் உழவு வேலை பார்த்துக் கொண்டிருந்தார்கள், ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருந்தார்கள். இது எனக்கு மட்டுமில்லை, இங்க இருக்கிற பலருக்கும் பொருந்தும். அன்பரசன் கடற்கரைக்கு காற்று வாங்க போயிருக்கலாமே தவிர சட்டமன்றத்திற்குள்ளே நுழைந்த அமைச்சர் என்ற அந்தஸ்தோடு உட்கார்ந்திருக்க முடியுமா என்றால் இந்த தலைவர்கள் இல்லை என்றால் கிடையாது.
ஈகாவும் ராஜாவும் சட்டமன்ற உறுப்பினர்கள், காமராஜ் துணை மேயர், வசந்தகுமாரி மேயர், நம்முடைய தம்பி ஜெயக்குமார் ஒரு கட்சி பொறுப்பில் இருக்கிறார், ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறார். சமுதாயத்தில் மரியாதை என்றால் இது எங்களுக்கு மட்டுமில்லை, இன்றைக்கு உங்கள் வீட்டு பிள்ளைகள் டாக்டர்களாக, இன்ஜினியர்களாக வெளிநாட்டிலே வேலை பார்க்கிறார்கள் என்றால் இந்த தலைவர்களால் நடந்தது. நான் திசை மாறி செல்ல விரும்பவில்லை. நான் சொல்ல வேண்டிய செய்திக்கு வருவதற்கு முன்னால் நினைவூட்டுகின்றேன். நாளை காலை உங்களுக்கு தெரிந்த மருத்துவர் ஒருவர், உடல்நிலை காரணமாக அல்ல, உங்களுக்கு தெரிந்த மருத்துவர் யாரிடமாவது அணுகி கேளுங்கள், மருத்துவர் ஆக வேண்டும் என்றால் என்ன அடிப்படை தகுதி என்று. 12வது வரை படித்திருக்க வேண்டும், அடுத்து நீட் தேர்வை எழுத வேண்டும், அதிலே தேர்ச்சி பெற வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்தது. இதுதான் அடிப்படை தகுதி. ஆனால் ஒரு காலகட்டத்தில் இந்த நாட்டில் PUC என்று ஒன்று இருந்தது. நேரடியாகவே அதிலிருந்து அவர்கள் மருத்துவக் கல்லூரியிலே சேர்ந்தார்கள். ஆனால் ஒரு காலத்தில் இன்றைக்கு இருக்கிற பெரிய MRCS, FC, MD, MS இவர்களுக்கு யாருக்குமே தெரியாது, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் ஒருவர் டாக்டராக வேண்டும் என்றால் கல்வி தகுதி என்பதோடு சமஸ்கிருதமும் தெரிந்திருக்க வேண்டும். சமஸ்கிருதத்துக்கும் மருத்துவ படிப்பிற்கும் என்ன சம்பந்தம் என்றால், சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் மட்டுமே டாக்டராக வேண்டும். அது தெரியாதவர்கள் கம்பவுண்டர்களாக இருக்கலாம், நோயாளிகளாக இருக்கலாம். ஏன் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது என்றால், அந்த மொழியை படிப்பதற்கே மற்றவர்களுக்கு தகுதி இல்லை என்று இருந்த காலத்தில் ஒரு சட்ட திருத்தத்தில், ஒரு திருத்தத்தில் பல மாற்றம் வரும். சமஸ்கிருதம் தேவை என்ற வார்த்தையை நீதி கட்சியின் ஆட்சி அடித்த காரணத்தால் தான் என் மகள் மருத்துவர், உங்கள் வீட்டு பிள்ளைகள் மருத்துவர்கள், இன்றைக்கு பல பேர் மருத்துவர்கள். இது ஒரு சின்ன உதாரணம். ஆக இப்போது நான் சொல்ல வருவது 1920 தேர்தல் நடைபெற்றது என்றேனே, அந்த காலகட்டங்களில் தேர்தலில் வாக்களிக்கிற உரிமை எல்லோருக்கும் கிடையாது. வருமான வரி, சொத்து வரி செலுத்துகிற பணக்காரர்களுக்கு மட்டுமே தான் வாக்குரிமை, ராஜ பிரதிநிதிகளுக்கு மட்டுமே தான் வாக்குரிமை என்று இருந்து அரசியல் சட்டம் இயற்றப்படுகின்ற நேரத்தில் தேர்தல் பற்றிய விவாதம் நடைபெற்ற போது 3 ஆண்டுகள் விவாதம் நடைபெற்ற ஒரே அரசியல் சட்டம் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் தான். உலகத்தின் வேறு எந்த அரசியல் சட்டமும் அவ்வளவு விரிவாக விவாதிக்கப்பட்டது இல்லை. இந்த பரந்த நாட்டிற்கு தேவையான அளவிற்கு பல்வேறு பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து இயற்றி நாம் ஏற்றுக்கொண்ட அரசியல் சட்டம் 75 ஆண்டுகளை கடந்தும் உயிரோட்டத்தோடு இருக்கிறது. உலகின் எந்த அரசியல் சட்டமும் இத்தனை காலம் நீட்டித்ததில்லை. அந்த விவாதத்தின் போது ஒரு கருத்தை முன்வைக்கிறார்கள். தேர்தலிலே ஏன் குறிப்பிட்ட சிலருக்கு மட்டும் வாக்களிக்கிற உரிமை? இந்த நாட்டிலே வயதான 21 வயதான எல்லோருக்கும் வாக்குரிமை தர வேண்டும் என்ற கருத்தை பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் முன்வைக்கிறார்கள். அப்போது அந்த மன்றத்தில் இருந்த அரசியல் சட்ட நிர்ணய சபை உறுப்பினர்களில் சில பேர் எதிர்க்கிறார்கள். என்ன சொல்லி எதிர்த்தார்கள்? நீங்கள் தவறு செய்கிறீர்கள், படிப்பறிவில்லாத பாமரனிடம் நாடாளுகிறவரை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை உரிமையை தந்தால் அவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பார்கள், பலவீனங்களுக்கு ஆட்படுவார்கள், பல நேரங்களில் தவறான ஆட்சிகள் வந்தால் நாடு சிதைந்து போகும், எனவே உங்கள் முடிவை கருத்தை பரிசீலனை செய்யுங்கள் என்ற போது அண்ணல் அம்பேத்கரும் பண்டித நேருவும் சொன்ன பதில், எந்த ஏழை தருகிற வரி பணத்தை கொண்டு இந்த நாட்டின் அரசாங்கம் நடக்கிறதோ அந்த ஏழையின் வீட்டு வாசலில் ஓட்டு வாங்குவதற்காகவாவது நீங்களும் நானும் நின்றாக வேண்டும், எனவே 21 வயது என்றார்கள். அது இப்போது 18 வயது. அதனால்தான் திருநீர்மலையிலே பொதுக்கூட்டம், அதனால்தான் நான் வந்து பேசுகிறேன். நான் அல்ல, நாளைக்கு பாரதிய ஜனதா வந்து பேசும், பேச வேண்டும். அதிமுக வரும், பேசும், பேச வேண்டும். எந்த கட்சியாக இருந்தாலும் கடைசியாக இந்த மக்களிடம் வந்து நின்று விளக்கம் சொல்லி மன்றாடி வாக்களியுங்கள் என்று கேட்டால்தான் ஆட்சிக்கு வர முடியும். ஆக என்ன புரிகிறது என்றால், உங்கள் மனதிலே கருத்து தெளிவை ஏற்படுத்த வேண்டும். உங்களுடைய மனதிலே எல்லா கட்சிகளையும் எல்லா தலைவர்களையும் பார்க்கிற போது இதில் யார் சிறந்தவர்கள் என்று நீங்கள் ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீர்களானால் தேர்தல் நேரத்தில் எளிதாக குழப்பம் இல்லாமல் போய் வாக்களிக்க முடியும் என்பதால் தான் பிரச்சார கூட்டமே தவிர, உங்களை வீட்டில் இருந்து கொண்டு வந்து இங்கே உட்கார வைப்பது, நாங்கள் வந்து பேசுவது, இதெல்லாம் வேலையற்ற வேலை அல்ல, அவசியமான வேலை. தப்பித்தவரை தவறானவர்களின் ஆட்சி அந்த இடத்திற்கு வந்து விடுமே ஆனால் அதனால ஏற்படக்கூடிய பாதகங்களை சரி செய்யவே பல ஆண்டுகள் ஆகும். ஒரு ஆட்சி தவறுகள் செய்துவிட்டு போகுமேயானால் அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கவே அடுத்து வருகிற ஆட்சிக்கு ஒரு 2-3 ஆண்டு காலம் ஆகும். ஆனால் நல்ல சாலை அமைப்பதை போல ஒரு நல்ல ஆட்சி நடக்கிறது என்றால் அதுவே தொடர்ந்து நடந்திட வேண்டும் என்று முடிவு தர வேண்டிய பொறுப்பு மக்களுக்கு இருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னேன், பெரியார், அண்ணா, கலைஞர் என்று சொன்னபோது அன்பரசன் ஆவேசப்பட்டது எனக்கு நினைவுக்கு வருகிறது. என்ன சொன்னார்? முருகன் மாநாடு என்று ஒரு அமைப்பு நடத்துகிறது. முருகன் என்பவர் தமிழ் கடவுள், யாருக்கும் கருத்து வேறுபாடு இல்லை. அதை நம்பி பக்தர்கள் போகிறார்கள். பாரதிய ஜனதாவோடு கூட்டணியில் இருக்கிற அதிமுகவும் போய் கலந்து கொள்கிறது. போகிற வழியிலேயே சுவரொட்டி. இப்பொழுது நான் வருகிற போது வழியெங்கும் சுவரொட்டி இந்த கூட்டத்தை பற்றி. அதுபோல அவர்கள் ஒட்டி வைத்திருக்கிறார்கள், திராவிடத்தை அழிப்பதற்கு வேலோடு வா முருகா. யாராவது நல்ல உணர்ச்சி உள்ளவர்களாக இருந்தால் அதை பார்த்துவிட்டு அந்த இடத்திற்கு போவார்களா? போனதற்கு பின்னால் அண்ணாவையும் பெரியாரையும் விமர்சித்து காணொளி காட்சி காட்டப்படுகிறது, உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். பின்னர் விமர்சனங்கள் எழுந்ததற்கு பின்னால் எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்றால் என்ன பச்சிளம் குழந்தைகளா?
எவ்வளவு பெரிய கொடுமை! உங்கள் கட்சிக்கு அண்ணாவின் பெயரை வைத்திருக்கிறீர்களே, உங்கள் கொடியிலே அண்ணாவின் படத்தை வைத்திருக்கிறீர்களே, அண்ணா என்ற தலைவன் யார்? அவர் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் பெரியாருடைய கொள்கைகள் நடைமுறைக்கு வந்திருக்காது. இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது, இந்திய அளவில் அந்த நிலையும் வந்திருக்காது. நல்ல தமிழ் மேடைகளிலே புழங்குகிறது. எங்களை எதிர்ப்பவர்கள் கூட நல்ல தமிழில் தான் பேசுகிறார்கள். ஒரு காலத்தில் மணிப்பிரவாள தமிழ் என்று சொல்லுகின்ற நடைமுறை தமிழில் பேசினார்கள். வெறும் சமஸ்கிருத சொற்களாக இருக்கும். வேட்பாளர் என்பவரை அபேட்சகர் என்றார்கள், உறுப்பினர் என்பவரை அங்கத்தினர் என்றார்கள், கூட்ட தலைவரே என்பவரை அக்ராசனர் என்றார்கள், சட்டசபை என்பதை பல்வேறு வகையிலே சொன்னார்கள், இந்த மாநிலத்தை ராஜ்யம் என்று சொன்னார்கள், ஜில்லா கலெக்டர் என்று சொன்னார்கள். இதையெல்லாம் மாற்றி நல்ல தமிழிலே மாற்றினோம். சத்தியமேவ ஜெயதே என்று சென்னை கோட்டை வாசலில் இருந்ததை நுழைந்தவுடனேயே வாய்மையே வெல்லும் என்று மாற்றியது அறிஞர் அண்ணா. வாய்மை என்ற சொல் உங்களுக்கு தெரியும். ஆனால் அதிலேயும் தேர்தல் முடிந்ததற்கு பின்னால் வெற்றி பெற்ற அண்ணாவிடம் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்ற போது வாய்மை என்று பதில் சொன்னார். புரியவில்லையே என்றார்கள். வாயால் பேசினோம், மையால் எழுதினோம், நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று சொன்னார். நல்ல தமிழ் நடமாடத் தொடங்கியது. இலக்கியங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்தது. பல்வேறு படையெடுப்புகள் இந்த நாட்டில் நடந்த போது அதையெல்லாம் தடுத்த பேர் இயக்கம். இந்த வரலாறெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். நான் ஒன்று சாதாரணமாக கேட்கிறேன். கொடியில் படம், கட்சியில் பெயர் வைத்திருக்கிறீர்களே, அந்த கட்சியை நடத்துகிற அல்லது அதில் இருப்பவர்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன். இன்றைக்கு எங்களுடைய கொடி எல்லா இடங்களிலும் பறக்கிறது, எல்லா ஊர்களிலும், எல்லா கிராமங்களிலும், எல்லா திசைகளிலும் பறக்கிறது. காரணம் இதனுடைய வளர்ச்சி, இதன் அமைப்பு. இது ரெண்டு வண்ண துணிகள் அல்ல. நமக்கு பழகி போனது என்று கருதாதீர்கள், அதிலே பொருள் இருக்கிறது. ஒரு கட்சிக்கு கொடி என்று உருவாக்கினாலோ பெயர் வைக்கிற போதோ அதற்கு பல காரணங்கள் உண்டு. திராவிடர் கழகத்திலிருந்து திமுக, திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிறது. அப்போது சிலர் சொன்னார்கள், திராவிடர் கழகத்திலிருந்து வருகிற போது திராவிடர் முன்னேற்ற கழகம் என்றுதானே இருக்க வேண்டும், ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பெயர் வைக்கிறீர்கள் என்ற போது அண்ணா சொன்னார், திராவிடர் கழகம் என்பது உலகமெங்கிலும் பரவி வாழ்கிற திராவிடர்களின் உரிமைக்கு குரல் கொடுக்கிற ஒரு சமுதாய சீர்திருத்த அமைப்பு. ஆனால் நாம் ஒரு அரசியல் கட்சி, இந்த திராவிடம் என்ற பூகோள பகுதிக்குள்ளே வாழ்கிற எல்லா தரப்பு மக்களுக்குமான ஒரு கட்சியாக இது இருக்கும் என்று சொன்னதைத்தான் இன்றைய முதல்வர் சொல்கிறார், எல்லோருக்கும் எல்லாம், எல்லோரையும் ஒன்றாக கருதுகிறோம். எங்களை பொறுத்தவரை பேதம் இல்லை, சாதி பார்ப்பதில்லை, மதம் பார்ப்பதில்லை, ஏழை பணக்காரன் ஏற்றத்தாழ்வு இல்லை. எங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் வாழ்கிற அத்தனை பேரும் ஒன்று, அத்தனை பேருக்கும் உரிமைகளை வழங்குவதில் நாங்கள் முன்னணியிலே நிற்கிறோம். அதுபோல இந்த கொடியை உருவாக்கிய போது அண்ணா சொன்னார், தம்பி இது ரெண்டு வண்ண துணிகள் அல்ல, நம்முடைய சமுதாயத்தில் சாதி மத வேறுபாடுகளால் பொருளாதார ஏற்றத்தாழ்வால் இருள் மண்டி கிடக்கின்றது. அந்த இருளை போக்குவதற்கு கடந்த காலத்தில் பல பேர் ரத்தம் சிந்தினார்கள். அது தியாக வாழ்வு. அந்த வழிதான் நம்முடைய வழி என்பதற்கு அடையாளமாக கொடியின் பாதி சிவப்பு. நீயும் நானும் சேர்ந்து பாடுபட்டு போக்க வேண்டிய இருள் மிச்சம் இருக்கிறது என்பதனுடைய அடையாளம் தான் மீதி பாதி கருப்பு. நம் உழைப்பால் கொட்டப்போகிற வியர்வையால் குருதியால் அந்த இருள் மறைகிற போது கொடி முழு சிவப்பாக மாறும் என்றார். பொருளோடு சொன்னார். ஆனால் அதிமுக கட்சியின் கொடியிலே அண்ணாவினுடைய படம் இருக்கிறது. நன்றாக கவனித்து பாருங்கள். ஒரு படம் இருக்கிறது என்பது அல்ல, அதில் அண்ணா விரல் நீட்டி கொண்டிருப்பார். சாதாரணமாக ஒரு மனிதன் கையை கட்டி கொண்டு பேசுவதோ கையை தொங்கவிட்டு கொண்டு பேசுவதற்கும் விரல் நீட்டி பேசுவதற்கும் வேறுபாடு உண்டு. பேசுகிற இடத்தை பொறுத்து, தன்மையை பொறுத்து, தொனியை பொறுத்தது. தனியாக ரெண்டு பேர் நேருக்கு நேர் பேசுகிற போது நீட்டினால் அது எச்சரிக்கை. மேடையிலே என்னை போன்றவர்கள் பேசுகிற போது சுட்டி காட்டுவதாக பொருள் கொள்ளலாம். அன்பரசன் பேசினால் என்னவென்று உங்களுக்கு தெரியும். ஆனால் அண்ணா ஒரு விரலை காட்டிக் கொண்டிருப்பார். அண்ணா மறைந்தவுடன் கவிதாஞ்சலி கலைஞர் எழுதுகிறார். அப்போது அண்ணா சாலையிலே அந்த ஒரு சிலைதான், அந்த சாலைகள் கூடுகிற இடத்துல நிற்கிறது அண்ணாவின் சிலை. அண்ணா உயிரோடு இருக்கிற போதே வைக்கப்பட்ட சிலை. அது குறித்த கலைஞர் எழுதினார், ஆட்காட்டி விரல் நீட்டி நின்றாய் அண்ணா, ஆணையிடுகிறாய் என்றிருந்தோம், ஐயகோ ஓராண்டுதான் உயிர் வாழ்வேன் என்று சொன்னாயா. இது கலைஞரின் பார்வை. நண்பர்களே, நீங்கள் சாலையில் நடந்து போகிறீர்கள். காற்று வீசாதவரை ரெண்டு கொடியும் ஒரே மாதிரி தெரியும். காற்று வீசுகிற போது வேறுபாடு தெரியும். எங்கள் கொடி கருப்பு சிவப்பு, அவர்கள் கொடி கருப்பு சிவப்பில் அண்ணாவின் உருவம். அது விரல் நீட்டி கொண்டிருக்கும். அது என்ன பொருள் தெரியுமா? சாலையிலே நடந்து போகிற தமிழர்களே, என் தம்பிமார்களே, தங்கைமார்களே, நான் வெயிலிலே காய்ந்து மழையிலே நனைந்து படமாக இருக்கிறேனே கொடி, இதுவல்ல நான் உருவாக்கிய கொடி. பக்கத்திலே பறக்கிறதே கருப்பு சிவப்பு கொடி, அதுதான் நான் உருவாக்கிய கொடி. காரணம், நாங்கள் அண்ணாவின் வழி நடக்கிறோம். அமைதி வழி, அறவழி, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பது, ஒன்றே குலம் ஒருவனை தேவன் என்பது, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஆக இப்படிப்பட்ட தத்துவங்கள் அண்ணா உருவாக்கி தந்ததை நாங்களும் பின்பற்றுகிறோம். அவர்கள் கேட்கிறார்கள் எங்களை பார்த்து, ஏன் நீங்கள் பாரதிய ஜனதாவோடு கூட்டு சேரவில்லையா? அதிமுகவினர் கேட்கிறார்கள். நம்முடைய தோழர்கள் பதில் சொல்ல வேண்டும். அந்த குற்றச்சாட்டு அல்லது அவர்கள் எங்கள் மீது வைக்கிறார்கள். ஒன்று மறைப்பதற்கில்லை, இது நடந்தது தானே. சரி, கூட்டணி சேர்ந்தால் குணம் எப்படி இருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போது நீங்கள் போய் கைகட்டி உட்கார்ந்து திராவிடத்தை வீழ்த்துவதற்கு முருகனை வேலையெடுத்து வருகின்ற அளவிற்கு அவர்களுக்கு துணிச்சல், அதை பார்த்து கொண்டு நீங்கள் கைகட்டி உட்கார்ந்திருக்கிற அளவிற்கு உங்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் என்று சொன்னால் வேதனையை தவிர வேறு என்ன இருக்க முடியும்?
ஆனால் எங்களை பொறுத்தவரை தயவு செய்து நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் சொல்கிறேன். எங்களுடைய கட்சியின் கொள்கை என்பது இந்த நாட்டு மக்களுக்கு உழைப்பது உங்களுக்கு தெரியும். அதே போல நாங்கள் ரெண்டு கட்சியோடும் கூட்டணி சேர்ந்தோம். ஒரு காலத்தில் காங்கிரஸோடு சேர்ந்தோம். நான் பேசுவது எதுவும் திரைமறைவில் நடந்தது அல்ல, வெட்ட வெளிச்சத்தில் நடந்தது. அரசியல் நிகழ்வுகள் சரித்திரத்தின் குறிப்புகளில் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் நேரெதிர் எதிரிகள், கடுமையான எதிரிகள். அந்த சூழலில் முதல் முதலாக 1971 நாங்கள் காங்கிரசோடு கூட்டணி சேர்ந்து தேர்தல் களம் காண்கிறோம். இங்கே தலைவர் கலைஞர், அங்கே இந்திரா காந்தி அம்மையார். அதற்கு பல காரணங்கள். அந்த அம்மையாருடைய முற்போக்கு திட்டங்களுக்காக ஆதரவு தருகிறோம். அந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் சரித்திரத்திலே இல்லாத அளவிற்கு 184 இடங்களில் திமுக வெற்றி பெறுகிறது. நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டிலிருந்து திமுக கூட்டணி, காங்கிரஸ் கூட்டணி தான் முழுமையாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த சூழலில் 4 ஆண்டுகள் கழித்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி 1975, இப்போது நடப்பது ஜூன் மாதம், இதில் 12ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற தலைமை நீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்றம் 1971 தேர்தலில் இந்திரா காந்தி அம்மையார் போட்டியிட்ட ரேபரலி தொகுதியின் தேர்தல் செல்லாது என்று அறிவிக்கிறது. உடனே அந்த அம்மையார் அமைச்சரவையை கூட்டி அவசர நிலையை பிரகடனம் செய்கிறார். அவசர நிலை என்றால் என்ன? மக்களுடைய அடிப்படை உரிமைகள் ரத்து செய்யப்படுகிறது. அடிப்படை உரிமைகளில் எதெல்லாம் அடங்கும்? மேடைகள் போட்டு கூட்டம் பேச முடியாது. எழுதி பத்திரிகையிலே எனக்கு எழுத்து சுதந்திரம் இருக்கிறது என்று வெளியிட முடியாது. கவனித்துக் கொள்ளுங்கள். என்னை கைது செய்து ஒரு வருட காலம் நிசா சிறையிலே நான் மாணவனாக இருக்கிற போது அடைத்து வைத்தார்கள். என் பிள்ளையை கைது செய்து விட்டார்கள் என்று என்னுடைய அம்மா பக்கத்து வீட்டில் போய் சொல்ல முடியாது. நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் ஒரு வருட காலம் சிறையில் இருந்தார். குறிப்பாகத்தான் அதை கலைஞர் வெளியே சொன்னார். பத்திரிகையிலே இவர்களெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் என்று போட முடியாது. எழுத்து சுதந்திரம் இல்லை, பேச்சு சுதந்திரம் இல்லை. ஒருவரை காணவில்லை என்று சொன்னால், எங்கே சென்றார் என்று தெரியவில்லை என்று சொன்னால் போலீசார் வந்து பிடித்துக் கொண்டு போனார்கள். எந்த இடத்திற்கு போனார்கள் தெரியவில்லை என்றால் நேரடியாக நீதிமன்றம் போகலாம். நமக்கு ஒரு உரிமை இருக்கிறது. ஹேபியஸ் கார்பஸ் என்று அதனுடைய பெயர், ஆட்கொணர்வு சட்டம். இவரை காணவில்லை, போலீசார் பிடித்துக் கொண்டு போனார்கள், கொண்டு வந்து நிறுத்துங்கள் என்றால் உடனே நீதிமன்றம் உத்தரவிடும், காவல்துறை குறிப்பிட்ட காலத்திற்கு கொண்டு வந்து நிறுத்த வேண்டும். ஆனால் அவசர காலத்தில் நோ ஹேபியஸ் கார்பஸ், நீதிமன்றத்திற்கு போய் நியாயம் கேட்க முடியாது. இப்படி பிறப்பித்து வடக்கே பல பேரை கைது செய்கிற நேரத்தில் 1975 ஜூன் 25 அவசர நிலை. 1900 இன்னைக்கு என்ன 29 30 28ஆம் தேதி நம்முடைய தலைவருடைய தலைமையில் திமுக செயற்குழு கூடுகிறது. அதில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. சென்னை கடற்கரையிலே சீரணி அரங்கத்தில் ஒரு விளக்க பொதுக்கூட்டம், செயற்குழு பொது தீர்மானம். அந்த கூட்டத்திலே தலைவர் சொல்கிறார் ஒரு பிரகடனத்தை. நான் சொல்வதை தயவு செய்து இங்க இருக்கிற தமிழ் அத்தனை பேரும் டெல்லியில இருக்கிற அரசுக்கு தந்தியாக கொடுங்கள். என்ன வாசகங்கள்? Revoke emergency, restore democracy, release political prisoners. அண்ணன் முரசொலி மாறனுடைய பெருந்தொழில் உருவாக்கப்பட்டமானது. அவசர நிலையை திரும்ப பெறுங்கள், ஜனநாயகத்தை நிலைநிறுத்துங்கள், சிறையில் இருக்கிற தலைவர்களை விடுதலை செய்யுங்கள். இந்த செய்தி தெரிந்தவுடன் இந்திரா காந்தி அம்மையார் கலைஞர் அழைத்து சொல்கிறார், உங்களுக்கு எனக்கும் என்ன பகை? நாம் இருவரும் கூட்டணி, எனக்கு பகையும் பிரச்சனையும் வடக்கு தலைவர்களோடு ஏற்காதீர்கள். நான் வேறு மாநிலத்துக்கு நான் தேர்தல் போவதில்லை. இந்த உங்களுக்கு ஆட்சி நீட்டிப்பு தரேன் என்று சொன்னவுடன் கலைஞர் சொன்னார், எனக்கு ஆட்சி நீட்டிப்பும் தேவையில்லை, எனக்கு இந்த நாற்காலியும் அவசியம் இல்லை, இந்த நாட்டுக்கு ஜனநாயகம் தேவை.